சிபில் ஸ்கோர் பற்றி சொன்னாங்க, அது இப்போ ரத்து பண்ணிட்டாங்க. நான் வந்து பாரத பிரதமர்கிட்ட கடிதம் கொடுத்தோன்னே இது வந்து மாநில அரசாங்கம் தான் இது மாதிரி விதிகளை விதிச்சிருக்குது. பல சான்றிதழ் ஆவணங்கள் வேண்டும் என்று அறிவித்திருந்தாங்க. இப்போ வந்து சுற்றறிக்கை விட்டுட்டாங்க. அது ஜியோலாம் இருக்குது. நீங்கள் வந்து அதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை விவசாயிகிட்ட. இனிமேல் அந்த ஏற்கனவே நம்முடைய விவசாயிகளுக்கு எப்படி கடன் வழங்கப்பட்டு வந்ததோ அதை தொடர வேண்டும் என்று சுற்றறிக்கையில் மாநில அரசு விட்டிருக்குது. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் கடிதம் மூலமாக கொடுத்தால் நாங்கள் அதை இந்த அரசுக்கு வலியுறுத்துவோம். அதிமுக ஆட்சி வந்த பிறகு விவசாயிகளுக்கு எளிய முறையிலே கடன் கிடைப்பதற்குண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போல் வணிகர் பெருமக்கள், அதே போல் இன்னும் பல்வேறு தொழில் சார்ந்து இங்கே கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்களோ அதையெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு அதற்குண்டான தீர்வு காண்பதற்குண்டான முயற்சி மேற்கொள்ளப்படும் என்று சொல்லி இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை வழங்கிய அத்தனை அமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.